சரி. ஆ ஆமாம். சரி. அதானே இப்போ இடத்த சுத்தம் பண்ணி எல்லாம் டீப்பெல்லாம் போட்டு விட்டாச்சுன்னா நீங்கள் போட்டு அவர் நிறைஞ்சிக்கிடும்ல அப்படின்னு நான் அவங்க. சரி, நான் சாயந்தரம் வாரேன், நேராக வரேன், நேராக பேசிக்கிடுவேன்.
தேனி மாவட்டம்
நான் இப்போ கோயிலில் இருக்கேன், சாயந்தரம் வாரேன். சரி.
பூதிபுரம் அருகே நாலரை ஏக்கர் தென்னந்தோப்பு, கிணறு, சர்வீஸ் ரெண்டு சர்வீஸு. கிணறு கனகராஜனா ரெண்டு சர்வீஸா? ரெண்டு போர் ஒரு கிணறு உட்பட கிரயத்துக்கு வந்திருக்கு. நாலரை ஏக்கர் ஏக்கரா வந்து அவங்க நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் மண் பாதைன்னா லாரி காரு எல்லாம் வர்ற பாதை தான். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து பேசுகிறோம். தேனி மாவட்டத்தில் பூதிப்புரங்கிற ஊரில் தேனியிலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் அந்த சொத்து. நாலரை ஏக்கரா தென்னை மரத்தோப்பு, வயது இருபத்தி ரெண்டு வயது உள்ள தோப்பு, நல்ல நாட்டு மரம், காப்பு நல்லாயிருக்கு. ஒரு கிணறு ரெண்டு போர் இருக்குது, இதுக்கு நல்ல காப்பு இருக்குது. ஆமாங்க, ஏக்கரா நாற்பது லட்சத்தை சாரி ஏக்கரா நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நாற்பது லட்சத்துக்கு மேலே முடியும் ஒரு வேலை வச்சா. நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு வந்து எதிர்பார்க்குறாங்க. இதுதான் நாலரை ஏக்கராங்கிறது. இந்த பூமி தான். வாங்கினா பக்கத்தில் இன்னும் ரெண்டு ஏக்கர் தரிசு வாங்கினாலும் வாங்கிக்கலான்ட்டு இருக்குது. கிணறு தேவையான தண்ணி இருக்குது. நாலரை ஏக்கருக்கான தண்ணி இருக்குது. ரெண்டு போர் இருக்குது. அதுக்கு இந்த போருக்குள்ளே சப்மெர்சிபிள் மோட்டார் இருக்குது. எல்லாம் இருக்குது. எல்லாமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க.
நல்லா பைப் லைன் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இடம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்து மண் ரோடு வரும். அந்த மண் ரோடும் இருபத்தஞ்சி அடி ரோடு தான். காரு டார்ஸ் வண்டியெலாம் வருது. நல்ல இடம்தான். தண்ணி தான் முக்கியம். அது அங்கே இங்கே நிறையவே இருக்குது. இங்கேருந்து தேனி வந்து ஏழு கிலோமீட்டர் தான். கோடாங்கிவெட்டிக்கு போகணும்னா போடி ரோடு பிடிச்சிங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான். எல்லா வசதியும் இருக்குது. சின்ன ஒரு வீடு இருக்குது. வயசு இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் இருக்கும், குறையாது. ஆனால் காப்பு சரியான காப்பு இருக்குது. தங்குறதுக்கு போகிறதுக்கு வீடு வசதியோடு இருக்குது. நல்ல வீடு தான். ஒரு குடும்பத்துக்கு எடுத்துக்கலாம். வீடெல்லாம் நல்லா ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. செட்டு வீடு இந்த மாதிரி சொல்லுவாங்க, பண்ணை வீடு மாதிரிலாம் அலங்காரம் கிடையாது. நார்மல் வீடு தான். சரி பண்ணிக்கிறணும். வந்து தங்குறதா இருந்தால் கதவு கதவெல்லாம் சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிணத்து மேடு சுத்தெல்லாம் பிரச்சனையே கிடையாது. கரெக்டாக நாலரை ஏக்கரை அளந்து கரெக்டாக எடுத்து எடுத்துக்கலாம். மேலே ஒரு குளம் கூட இருக்குது. தண்ணி வரலாம், பிரச்சனை வராது. நல்ல இடம். ஒரு சொட்டு நீர் எல்லாம் போட்டிருக்காங்க. மாடு கட்டிக்கலாம், குழுதானி போட்டுக்கலாம், எல்லா வசதியும் இருக்குது. கல் கிணறு தான், கல்கட்டு கிணறு, தண்ணி தொட்டி, தண்ணியிலையும் பாயுது, ஓசலையும் பாயுது. பக்கத்தில் நிலங்களும் வடக்க, சில தரிசு நிலங்களும் வடக்க இருக்குது. கிளைமேட் நல்ல இடம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி தான் குளுகுளுன்னு இருக்கும். அளவான அமௌண்ட்டு தான். பேசுகிறவங்க வாங்க, குறைச்சி பேசி விடுறோம் முடிஞ்ச வரையில்.
கிணறு தான். போர் தண்ணி உள்ளே விழுகுது. கிணத்துலையும் தண்ணி இருக்குது. நல்லா ஊறிட்டுருக்கு. தண்ணி தேவையான தண்ணி இருக்குது கிணத்துல. கால்கட்டு கிணத்துல விட்டு வெளியேற்றுறாங்க தண்ணியை. கிணத்துல ஸ்டோரேஜ் பண்ணுறாங்க. இல்லை டேரெக்டாக விடுறதா இருந்தாலும் விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ள கிணத்து தண்ணியை வற்ற வைக்க முடியாது. சும்மா சப்போர்ட்டு கொட்டுறாங்க. வணக்கம். சொத்து வந்து தேனி மாவட்டம் போடி தாலுகா பூதிபுரத்துக்கு கட்டுப்பட்டது. வேணுங்கிறவங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு இருபது அறுபத்தி ஏழுங்கிற நம்பருக்கு கேளுங்க. நன்றி, வணக்கம்.
ரெண்டு கடை இங்கே பேசியிருக்கு. போன மட்டும் வலையை பற்றியும் பிடிச்சிட்டு போனேன். ரெண்டு கடை ஒரு முப்பத்தோராயிரத்துக்கு பிடிச்சேன். ரெண்டு கடை பதினாறு பதினஞ்சு பிடிச்சேன். வலையை பிடிச்சேன். நம்ம பெருமாள் தெரியுமா? வலைவெட்டி பெருமாள், புறப்புற வளர்க்குற பெருமாள்
தெரியும். ஆமாம்.
அவர் வச்சு அவர் மச்சம் வச்சு இந்த குட்டி பிடிச்சி வருஷம் வந்துட்டு வந்து பிடிப்பேன் நான்.
சரி.
இந்த மட்டும் வந்து பார்த்தேன், குட்டி வேலை முன்ன பண்ண சொன்னாங்க.
குட்டி வேலை.